ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று நவமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது பன்னெண்டு மணி வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பது ஒன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் மாலை மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை ஒன்பது நாற்பது வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஒன்பது நாற்பது வரை கௌளவம், பின்பு இரவு பத்து பதினொன்று வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை அஸ்வினி, பின்பு பரணி. அஸ்வினிக்கும் பரணிக்கும் சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் முதல் ராசியாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி என்பதற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்த்துடுங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசுவதும் செயல்படுவதும் முடிவெடுப்பதும் கொஞ்சம் கவனமாக இருங்க போதும். அதே மாதிரி இந்த கடந்த கால நினைவுகள்லாம் வந்து வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் மனவிட்டு பேசுவதற்கு முயற்சி பண்ணுங்க. பேசினாலும் நிறைய பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும். கொஞ்சம் பேசுவதற்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் இருந்தால் அந்த எண்ணங்கள்லாம் ஈடேறக்கூடிய மேலோங்கக்கூடிய காலகட்டம் அமையுது. மாணவர்கள் பார்த்தா கல்வியில் ஒரு மாற்றமான ஒரு சூழ்நிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கல்வியும் கிடைக்க போது உங்களுக்கு ஒரு பொறுமை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து குடும்பத்தை கொஞ்சம் ஒரு சாதகமான சொல், எல்லாருமே எல்லா விதத்தையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு சாதகமாக செயல்பட போது உங்களுக்கு. வியாபாரத்துக்கு கொஞ்சம் உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. முக்கிய பிரபலனுடைய அறிமுகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த கணவன் மனைவியிடையே கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும், கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் மனதில் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் படிப்படியாக மறையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இதனால் அமைது உங்களுக்கு. ஒரு புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் மேலதையுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் பெறக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையுது உங்களுக்கு. ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த காரியத்தை நினைத்த முடிவு நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைப்பது உங்களுக்கு. குடும்பத்துக்கு கொஞ்சம் கலகலப்பாக சொல்லி ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் உத்தியோகித்து நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய தந்தை வழியில் கொஞ்சம் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். எதிர்பாரா சில உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்க பார்க்க போகிறீங்க. நீங்கள் மற்றபடி ஒரு அனுபவம் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த கணவன் மனைவிலே கொஞ்சம் ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்களும் படிப்படியாக குறைந்து ஒரு பரிபூர்ண குணமடையக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. மனதில் கொஞ்சம் ஒரு புது புது இலக்குகள் எண்ணங்கள்லாம் அடிக்கடி தோன்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. ஏதாவது பொருள் அடமாக வச்சிருந்த அடமான பொருட்களை மீட்பதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் போது நீண்ட நாள் வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேறக்கூடிய ஒரு அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. ஒரு போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்டம் இளம் சிகப்பு நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பூமி விற்பனையில் லாபம் கிடைக்கும் போது ரியல் எஸ்டேட் பண்ணுறது நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் இந்த ரியல் எஸ்டேட் வாங்கி விற்கிற மீடியேட்டருக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய காலம் அமைப்பு உங்களுக்கு. குழந்தைகளுடைய நலனை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உடைய சேமிப்பை கொஞ்சம் மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள்லாம் அதிகக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான நீங்கள் இருக்கின்ற ஒரு ஒரு முயற்சி நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போது உங்களுக்கு. புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த அமைப்பது உங்களுக்கு. உத்தியோக ரீதியான சில பயணங்களை ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. ஒரு லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்டம் அடர் நீல நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று சில அன்பர்களுக்கு கொஞ்சம் சிறு தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போது உங்களுக்கு. அந்த பயணங்களாலே ஒரு தெளிவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. அக்கம்பக்கத்து வீடான கொஞ்சம் ஆதரவுலாம் கிடைக்க போகுது. எந்த ஒரு செயலையும் துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது உங்களுக்கு. அதே மாதிரி வியாபாரத்தில் புது புது அனுபவங்களை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் ரொம்ப ஒரு உயர்வான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்க போது பயன்படுத்தக்கூடிய நாள் அமைகிறது உங்களுக்கு. ஒரு பெருமை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த உணவினுடைய சந்திப்புலாம் கொஞ்சம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு மனசு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகுது உங்களுக்கு. சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பதில் இருந்த அந்த தடைகள்லாம் நீங்கி வாங்குவதாக இருந்தாலும் அது சிறப்பு அமைப்பது வாங்க போகிறீங்க. விற்பதற்காக இருந்தாலும் நல்லது சிறந்த நல்ல விலைக்கு நீங்கள் விற்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த உத்தியோக பணியில் ஒரு மாற்றமான சூழலை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. குழந்தையோட எண்ணங்கள் என்ன, அந்த எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. கூடிய வருமானம், தனம் சம்பந்தமான எண்ணங்கள், சிந்தனைகள் அதிகரிக்க போது உங்களுக்கு. பயணங்கள் மூலம் ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருந்தாலும் அமைகிறது. ஒரு வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் பயம் விலகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்ப விஷயங்களை கொஞ்சம் அலட்சியமின்றி செயல்படுங்க. ஏதாவது குடும்பத்தை ஏதாவது செய்யணும், ஏதாவது உடம்பு சரியில்லை, ஏதாவது செய் வாங்கணும், ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதை கொஞ்சம் கேளுங்க. தயவுசெய்து அலட்சியப்படுத்தாதீங்க. அந்த அலட்சியப்படுத்த தேவையற்ற விரயங்கள், தேவையற்ற கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கிறதுனால குடும்ப விஷயத்தில் எதையும் அலட்சியப்படுத்தாமல் கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறை நல்லா முன்னேற்றம் கிடைக்க போது உங்களுக்கு. உங்களுடைய வாக்கு திறமையாலும் பேச்சு திறமையாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே உங்களுடைய பணி சார்ந்த மாற்றம் நல்லது கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களை விட்டு விலகிச் சென்றவங்களாம் அவங்க திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும், தியானம் மூலம் மன அமைதி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமும் அமையுது உங்களுக்கு. ஒரு திட்டமிட்ட பயணங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு நற்செயல் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தெரியாதவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு. நல்லா ஒரு ஒத்துழைப்பு தர போகிறாங்கனால முன்ன பற்றி நினைக்காதீங்க. அவங்களுடைய சப்போர்ட்டாலே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. குடும்ப உறுப்பினர்களாக கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் அமையுது உங்களுக்கு. இந்த வர்த்தக முதலீடுகளில் கொஞ்சம் ஆலோசனை பெற்று ஒரு நல்ல முடிவு எடுங்க. நீங்கள் வியாபாரத்தில் நல்ல மேன்மையும் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது உங்களுக்கு. வெளியே உணவை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி இந்த அரசு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல் கண்டிப்பாக ஏற்பட தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் இறக்கம் உள்ள நாளாக இந்த நாள் அமைகிறது. ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கே, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி அன்பு பார்த்தா ஒன்று, உங்களுடைய சிந்தனைகளில் இது வரைக்கும் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. சமூக பணியில் உள்ள அன்புக்கு நல்ல ஒரு கௌரவமான ஒரு நிலை கிடைக்க போகுது. கடல் பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்பு சிலர் கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் வேளாண் பணியில் கொஞ்சம் லாபத்தை பார்க்க போகிறீங்க. ஆசைகளை நிறைவேறதுக்கான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. கலைத்துறை சார்ந்த அன்புக்கு நல்ல திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது உங்களுக்கு. ஒரு கீர்த்தி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். கும்பராசி பார்த்தவங்க வந்து உங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை மேம்படக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வெளி வட்டாரத்துக்கு கொஞ்சம் பழக்கங்கள் வழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கின்ற சிறு வாய்ப்பையும் கொஞ்சம் பயனுள்ளதாக கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு திறமை மிகுந்த நபர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மீதான அந்த நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படக்கூடிய நிலைக்கு தானே கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த நம்பிக்கை இருந்துட்டால் திரும்ப பெறுவது கஷ்டம் உங்களுக்கு. அரசு சார்ந்த உதவிகள்லாம் கொஞ்சம் கிடைக்க போகுது உங்களுக்கு. கல்வியில் இருந்து வந்து அந்த குழப்பங்கள் மந்தத்தெல்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது உங்களுக்கு. வியாபாரத்தில் ஒரு சிறப்பான வாய்ப்பை பெற போகிறீங்க. உத்தியோக பணியில் ஒரு புதுமையான சூழலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது. ஒரு திறமைகள்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதம் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுக்கு உடன் பிறந்தா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க உங்களுக்கு. அதே போல் இந்த சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் செயல்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடி வரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பிரபலமானவருடைய ஆலோசனைலாம் கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. வியாபாரத்துக்கு கொஞ்சம் எதிர்பாராத ஆதாயம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அதிகாரிகளை ஒரு அனுகூலம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமையுது உங்களுக்கு. அதே போல் அந்த உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.